Hi friends, this video sponsored by buymote Shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and Apple Store. இந்த ஆப்பில் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம் ஆன்லைன் மூலமாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளுக்கு பொங்கல் மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம மதுரைன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க. ஃபேமஸ் ஆனதுன்னா பாலமேடு ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பாலமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த ஜல்லிக்கட்டை தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்ப்பீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆளுது முரட்டுக்காள. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
சூப்பர். அது பார்க்கிற பார்வையை பாரு. ஆகா,
மாட்டு உரிமையாளர் பேர்
எம்எல்ஏ வாங்க ஆயிரம் சைக்கிள் ஒன்று. அது நிக்கிற செயலை பாரு, அது பார்க்கிற பார்வையை பாரு, அது நிக்கிற வெற்றி மாடு வெற்றி.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சென்னிலிங்கம் அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஆயிரம்.
மாடு வெட்டுன வாழ்த்துக்கள். இதுதான் மாடு. ஆஹா, அது நிக்க ஆ சூப்பர். அண்ணாச்சி, இந்த மாடு என்ன என்ன எந்த மாடு? சத்திரப்பட்டு பேரு விஜயா.
அடுத்த மாடு எம்ஆர் சார்பாக அவர்கள் ராஜுகாலை.
விஜயா தங்கப்பட்டு மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் ஒன்று, ஆயிரம் மாடு வெற்றி.
ஐயா, காலை பேர் ராஜுகாலை. அடுத்த மாடு சார்பாக மாட்டின் உரிமையாளர் பேர்
சைக்கிள் கொடு. பாலமேடு சூடான சுத்துது. தங்க நாணயம் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் மாடு.
சூப்பர் மாடு. தம்பி மாடு வெற்றி தம்பி. தம்பி மாடு வெற்றி தெரியுமா உனக்கு? ரெண்டு. ஏய் தம்பி என்ன வருதா? ஏய் தம்பி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் உரிமையாளர் பேர் சொல்லுங்க.
இந்த மாடு போடக்கூடாது. சொல்லுப்பா.
ராஜா, மாட்டின் உரிமையாளர் பேர்.
சைக்கிள் கொடு. சிவனோ அந்த சூப்பர். கலவரம் தான் மாடு. மாடு நல்ல மாடு. கவுரு
வருகின்ற காலைக்கு தங்க காசு ஒன்று மாட்டுக்கு தங்க
madurai மாவட்டம்
பரிசான காலை தங்க நாணயம் சைக்கிள் ஒன்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள்
கிஃப்ட் பாக்ஸ்
கிஃப்ட் பாக்ஸ் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வேட்டி ஒன்று, ஈவி பேசின சேர் ஒன்று, கிஃப்ட் பைக் ஒன்று.
மாட்டுக்காரர் உள்ள வரும்போது அந்த டிஃபன் பாக்ஸ் வேட்டி போட்டுருங்க.
வாழ்த்துக்கள்.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சுத்து பாசி ஒன்று, வேட்டி ஒன்று, சிங்கப்பூர் போடு ஒன்று, சைக்கிள் மேலான சைக்கிள்.
வடக்கு தெரு
மாடு வெற்றி மாடு.
ராஜா, அந்த டோக்கன் வாங்கி.